Hi friends, welcome to Santhosh Vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி அசலான ஃபுட்டு. அது என்ன சொல்கிறது, எங்கள் ஒரு சின்ன ஒரு குட்டி ஃபேமிலினே சொல்லலாம். அதில் வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். ஏதோ ஒரு தோசை வடை சட்டியில் இருக்குது. ஆம்லேட்டு பார்த்துக்கோங்க. ஆம்லேட்டில் என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பச்சை மிளகா தெரியுது, ஆனியனு, கருவேப்பிலாம் போட்டிருக்காங்க. புதுசாக இருக்குது, கருவேப்பிலை ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல, இருங்க பார்ப்போம். இது என்னது? பூசணிக்காங்க. பூசணிக்காய் தொக்குன்னு சொல்லலாம். இது பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு அடியில் என்ன ஒன்று இருக்குது, அது என்ன, இது என்னது பார்ப்போம். இது அப்பளங்க. ஓ my God, சரியான அப்பளம். இங்கே பாருங்கள், இங்கே சாப்பாடு, ஒயிட் சாப்பாடு. அடுத்தது என்னம்மா? அடுத்தது வந்து சாம்பார். என்ன சாம்பார் அது? பிதகம்பருப்பா? பிதகம்பருப்பு சாம்பார். இன்றைக்கி ஆம்லேட்டு, பூசணிக்காய் தொக்கு. இன்றைக்கி வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. திங்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சாப்பாட்டுக்கு என்னென்ன தேவையான எடுத்து வச்சுக்கலாம். என்னதும்மா இதெல்லாம்? வட்டலா தட்டில் எடுத்து வச்சுக்கலாம் சாப்பாட்டுக்கு. சரியா? நான் எடுத்து வைக்கட்டுமா? சரி, நான் எடுத்து வச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம தட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், தட்டில் சாப்பாடு போட்டு போவோம். வாங்க பார்ப்போம். தட்டில் பாருங்கள், சாப்பாடு போட்டாச்சு, ஒயிட் சாப்பாடு. இங்கே பாருங்கள், தட்டில் சாப்பாடு போட்டாச்சு, நம்மளுக்கு தேவையான சாப்பாடு. அடுத்தது பாரு, சாம்பார். நம்ம கொஞ்சம் ஒரு சைடாக ஊற்றலாம்ல. அடுத்து பூசணிக்காய் தொக்கு. இப்போ வந்து பூசணிக்காய் தொக்கு வந்து ஒரு ஓரம் வச்சுக்கலாம், அந்த சைடில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், வச்சாச்சு. அடுத்து அப்பளம் எடுத்துக்கலாம். அந்த பாருங்க, அது மேலே வச்சுக்கலாம் ஒரு அப்பளம் எடுத்து. எனக்கு வந்து ஒரு அப்பளம் போதும், ஒரு அப்பளம் வச்சுக்கலாம். அதே மாதிரி ரெண்டு தட்டு இருக்குது. இந்த ரெண்டு தட்டுக்கும் நமக்கு சாப்பாடு போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சாப்பாடு அதே மாதிரி எல்லா வட்டிலும் போட்டாச்சு. இங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் இருக்குது, இங்கே ஒருத்தர் இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்கள், ஆம்லேட் பக்கத்துலேயே இருக்குது. வாங்க இன்றைக்கி சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒருத்தர் உட்காந்துட்டாங்க சாப்பாட்டுக்கு. சாப்பாடு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்ல போகிறாங்க, நல்லா இருக்கா அப்படின்ட்டு. நேற்று ஆம்லேட் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? செமையாக இருக்கா? அந்த இது பூசணிக்காய் தொக்கு.
ஆக்சுவலி எனக்கு
ஆக்சுவலி இங்கிலீஷு, இங்கிலீஷ் பூசணிக்காய் உங்களுக்கு பிடிக்காதான், இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
பூசணிக்காயே பிடிக்காது.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
ம், சூப்பர்.
சூப்பராக இருக்குது. ஓகே பாருங்க, நல்லா இருக்கான். பக்கத்தில் பாருங்கள், அந்த வாசனை கண்டு பூனை குட்டி ஓடியாந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஓடிடுச்சு. என்னை பார்த்தோன்னே பயம் அதுக்கு. அதெல்லாம் கவலைப்படாமல் ஒரு ஜீவன் அடிச்சு தள்ளுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூனை குட்டி வந்துருங்க, வந்துட்டு வந்துட்டு ஓடுது பாருங்க. பூனைக்குட்டிக்கு ஒரு சாப்பாடு வைக்காமல் இந்த ஒரு ஜீவனை அடிச்சு தள்ளுது கண்டுக்காமல். மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Tata, bye friends.